அதிகமாக நிலம் இருக்கக்கூடிய ஒரு துறை என்ன யாருகிட்ட அதிகமான லேண்ட் இருக்கு ரயில்வே துறை எவ்வளவு சொத்து வச்சிருக்காராங்க ரயில்வே துறை கையில எவ்வளவு லேண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி லட்சம் ஏக்கர் இருக்கு ரயில்வே துறையினுடைய கையில மட்டுமே ஐம்பத்தி லட்சம் ஏக்கர் இருக்கு ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் ட்ராக் அந்த ரயில்வே தண்டவாளம் இருக்கக்கூடிய ட்ராக் அதெல்லாம் இந்தியா முழுசும் சேர்த்துனீங்கன்னா ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர்ல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் இந்த லோகமோட்டிவ் நிக்க வைக்கக்கூடிய இடம் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மேக்கர் உலகத்துல யாருகிட்டயுமே ஒரு தனியாரோ அரசு நிறுவனம் கையில கிடையாது இரண்டாவது அதிக நிலம் யாரு கையில இருக்குன்னா வக்ஃப் போர்டு கையில இருக்கு முப்பத்தி ஒன்பது லட்சம் மேக்கர் ஒரு அரசு நிறுவனம் கிடையாது இஸ்லாமிய அன்பு சொந்தங்கள் அவர்கள் ஆண்டாண்டு காலமாக அவங்க சொத்தை பொது இடத்துக்கு கொடுக்கணும் பொது ஒரு வழிபாட்டு கொடுக்கணும் அல்லது பொது காரியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வஃப் என்கின்ற அந்த சொத்தை தானமா கொடுக்குறாங்க அதை நிர்வகிப்பதற்காக ஒரு அமைப்பு முப்பத்தி ஒம்பது லட்சம் ஏக்கர் இந்த வஃங்கிறது எப்ப ஆரம்பிச்சதுன்னு பாருங்க இது முகலாயர் காலத்துல இருக்கு அலவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்தில் இருக்கு அதன் பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்தில் இருக்கு அதன் பிறகு சுதந்திர இந்தியாவில் இருக்கு அங்கிருந்து ஆரம்பிச்சு அலவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்திலிருந்து ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினான்கு வரை வெறும் பதினெட்டு லட்சம் ஏக்கர் இருக்கு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் அப்படி அப்படிப்பட்ட ஒரு அந்த தன்மை யாரு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை அரசு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இவங்க பாருங்க மக்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு சிறுபான்மையை முடக்க பார்க்குறாங்க சிறுபான்மையோட நல்ல நல்ல அக்கறை இல்லாத அரசுன்னு ஒரு செய்தி போகும் பொழுது ஜனம் தொலைக்காட்சி போன்ற ஒரு நிறுவனம் வஃப்ங்கிறது என்ன சரித்திரம் என்ன ஹிஸ்ட்ரி என்ன இன்னைக்கு எவ்வளவு ஏக்கர் லேண்ட் இருக்கு அரசு என்ன செய்யறாங்க இந்த சட்டம்ங்கிறது என்ன இந்த சட்டத்துல யாரையுமே இல்லையே இந்த சட்டத்துல இன்னைக்கும் இஸ்லாமியர்கள் தான் சொத்தை மேனேஜ் பண்றாங்க அவங்கதான் செய்றாங்க அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க அதை முறைப்படுத்துறாங்க

அதற்கு ஒரு தேசியத்தை காக்கக்கூடிய நடுநிலைமையாக இருக்கக்கூடிய எந்த சித்தாந்தத்தையும் சேராத தேசியத்தை மட்டும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தேவைப்படுது தமிழ் ஜனம் அதுக்கு தேவைப்படுற ஒரே ஒரு உதாரணம் ஒரே ஒரு உதாரணம் சமீபத்தில் தமிழ்நாடு அரசு வந்து எல்லா பேஜில் ஒரு ஆடு கொடுக்கறான் இந்தியாவிலே வேகமாக வளர்கின்ற மாநிலம் இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி ஒம்பது புள்ளி ஆறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க இந்தியாவில் வேகமாக தமிழகம் வளர்ந்தால் முதல்ல கொண்டாடக்கூடியவர்கள் நாம் இங்க அமர்ந்திருக்கிறோம் நாம தான் அதை கொண்டாடுவோம் தேசியவாதம் வேகமாக வளரணும் எந்த மாற்று கருத்து மொத்த மாநிலத்துல இருபத்தேழு மாநிலம் நான் டேட்டாவே பப்ளிஷ் பண்ணல மொத்த மாநிலம் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு தெரியும் அல்ல தொண்ணூறு சதவீத மாநிலம் அவங்க டேட்டா வேணும் பப்ளிஷே பண்ணல குஜராத் உட்பட மத்திய பிரதேஷ் உட்பட உத்தரப்பிரதேஷ் உட்பட முக்கியமான வளர்ந்து வருகின்ற மாநிலங்கள் அவங்க டேட்டாவே சொல்லல அவங்க என்னதான் சொல்ல போறாங்க இருபத்தி ஏழு மாநிலங்கள் டேட்டா சொல்லாதப்ப நம்ம அரசு வந்து நாங்க தான் அது எத்தனை தொலைக்காட்சி சொன்னாங்க தமிழகம் வேகமாக வளர்கின்றது சந்தோஷம் ஒம்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் ஒரு சின்ன ஸ்டார் போட்டு இன்னும் இருபத்தி ஏழு மாநிலத்தினுடைய இருக்கு அதுக்கப்புறம் வெளியே போடலாம் அதற்கு ஒரு ஜனம் தொலைக்காட்சி தேவைப்படுகிறது எப்பவுமே ஒரு டீ டீ கிளாஸ் எடுத்து குடிக்கிறீங்கன்னா ஒரு டீ கிளாஸ் வந்து கப் அதை கொண்டு வர்றேன் இந்த கப்ல இருந்து லிப்புக்கு வரும்போது சிலது ஸ்லிப் ஆயிடும் ஒரு செய்திங்கிறது அப்படித்தாங்க ஸ்லிப் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் நடப்பது வேறு எதற்காக நடக்கின்றது அதுவும் வேறு ஆனால் சொல்லக்கூடிய விதம் வேறு அதை நம்முடைய ஜனயம் ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து பெரிய ஒரு போராட்டத்தோடு அதை உடைத்துக் கொண்டிருக்கின்றார் நமக்கு எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீதும் வன்மம் இருக்கக்கூடாது பாவம் எல்லா நிருபர்களுமே கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் அந்த ஒரு பேக்கை நீங்கள் தூக்கி பாருங்க கிட்டத்தட்ட ஆறு ஆறு கிலோ வரும் அதை போட்டுட்டு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு அவங்க போனோம் இன்னைக்கு காலையிலேயே எடிட்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே பாருங்க நேத்து அமித்ஷாஜியோட ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா எட்டு மணிக்கு நேரா அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே இங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எட்டரை மணிக்கு அண்ணாமலையனை வரும்போது அவரும் மாட்டுவார் உங்களுக்கு ஜெயக்குமார் அண்ணன் என்ன அதை நான் நீங்க பதில் சொல்லணும் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னே உங்கள் பதில் என்னென்ன நாம் ஒன்று சொல்லிடுவோம் இந்த ரெண்டு செய்தியை வாங்கிட்டு நேராக டிடிவி அண்ணன் பன்னெண்டு மணிக்கு ஆமமுக ஆஃபீஸ்லேருந்து வெளியே வருவார் தம்பி நேராக அவரை போய் புடி அண்ணா ஜெயக்குமார் என்ன இது சொன்னாரு அண்ணாமலை என்ன இது சொன்னாரு நைனார தமிழிசை நீங்க என்ன சொல்றீங்க அவர் காலையில இருந்து டிவி பார்த்தாரா அவர் எந்த வேலையில் இருந்தாரு யாருக்குமே தெரியாது அவரு ஒரு கருத்து ஸோ இருந்து இரவு வரை இன்னைக்கு தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிறுவனர்கள் படாத பாடுபடுறாங்க இவங்கிட்ட நியூஸ் இங்க நியூஸ் இங்க நியூஸ் அதை வச்சு நைட்டு டிபேட் வேற அதை வச்சு ஏழு மணிக்கு டிபேட் ஆரம்பிச்சு அது ஏழுலேருந்து இருந்து எட்டு கொண்ணு எட்டுல இருந்து ஒன்பது கொண்ணு நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் வச்சிருக்கா அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியுறதில்ல பேசுகிறாங்க பேசுறாங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கால கொடுமை நமக்கு ஏன்னா சாப்பிட்றப்ப போட்டோம் ஐபிஎல் மேட்ச் நடக்குது சரி தோனி சரியா விளையாடலப்பா சொல்ல ஐபிஎல்லேருந்து இருந்து மாத்தி ஒரு இதை பார்க்கலான்னு பாத்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமா இருக்கு நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன் அண்ணாமலையும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போறாங்க குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க இது செய்தியா இல்லை குருமூர்த்தி அவரோட இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போகிறாங்க அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போகிறாங்க இது செய்தியா ஸோ எனக்கு எல்லாமே சென்சேஷனல் கிளிக் பைட்டு உன்னை போட்டிருக்கணும் டப்புனு அதை போய் டப்புன்னு பார்த்தோம் அப்புறம் தான் தெரியும் ஓ சைடில் கொஸ்டின் மார்க் ஏதோ போட்டிருக்காங்க உண்மையாலுமே அப்படி சொல்லியா இருக்கு கொஸ்டின் மார்க்கை பார்க்காம கிளிக் பண்ணிட்டோம் இந்த அல்காரதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பது ஒரு செய்தி யூடியூப்ல பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் வருது சகோதரர் அமர் போய் கத்தி சுற்றுறாரு நான் அவருக்குன்னு ஃபேவரட்டாக சில செட் பண்ணி வச்சிருக்காரு ஆதான் அங்கெல்லாம் இருக்காங்க அங்கெல்லாம் போய் பேசினதுக்கு அப்புறம் சரி அதான் அமர் சொல்றாரே போய் பார்ப்போம் அதை கிளிக் பண்ணீங்கன்னா நாற்பது சதவீதம் பார்த்தா தான் ஆதானு காசு எல்லாம் எல்லாமே ஆதான் எல்லாம் நல்ல நல்லவங்க தான் நல்ல வேலையை செய்கிறாங்க உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டேன் சகோதரர் மாதேஷ் தப்பாக நினைக்க மாட்டான் அப்போ எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்ன பண்ண நான் கொஞ்சம் ஃப்ரீயாக லிபரலாக நீ பேச ஆரம்பிங்கிறனால எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு இன்னி ஒரு லிபரலாக ஃப்ரீயாக அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும் செய்ய முடியும் அதுதான் அது எப்போவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க அதனால் கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நான் மாற்றிடுறோம் நீ பக்குவமாக பேசுகிறக்கு நைனா ரன் இருக்கிறான் அண்ணே கூட்டணியை பற்றி நீங்கள் ஒன்று சொன்னீங்க அவங்க ஒன்று சொன்னாங்க அண்ணே நயனா ரன்ட்ட பேசுங்க நமக்கு சிம்பிள் வழிதான் நைனா ரன் இருக்காங்க அண்ணன் பேசுங்க என்னங்கண்ணே இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடித்தால் போதும் இனி பவுன்சர்ஸு டஃப் பால்ஸ்லாம் நைனா ரன்னை பார்த்துப்பார் அவர் ஃப்ளிக் அடிக்குவார் அவர் டிஃபெண்ட் பண்ணுவார் அவர் ப்ளே பண்ணால் பண்ணி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம் அந்த நாற்பது சதவீதம் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் அந்த நாற்பது சதவீதம் உங்களை பார்க்க வைக்கணும் ஸோ அதற்கு இவர்கள் படக்கூடிய பாடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியா துறை என்பது ரொம்ப மாறிடுச்சுங்க ஐயா ரொம்ப மாறிடுச்சு அந்த காலத்து மாதிரி இல்லை அதில் ஒரு நேர்மையை கொடுக்க முடியுமான ஜனம் தொலைக்காட்சி தொலாவிட்டு இருக்கிறாங்க இதில் ஒரு நேர்மையை கொண்டு வர முடியுமா இதில் ஒரு வெளிப்படை தன்மையை கொண்டு வர முடியுமா இதில் வெளிச்சத்தை பாய்ச்ச முடியுமா தான் அன்பு சொந்தங்களே நாம் இந்த நிறுவனத்துக்கு வந்தோம் முதலாம் ஆண்டு விழாவில் தட்டணும் போனோம் அப்படின்னு சொல்றதை விட ஜனம் என்ன முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை இரண்டு உதாரணத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன் அன்பு சொந்தங்களை ஆனால் நிச்சயமாக ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வருகின்ற காலத்துல பெரிய அளவுல நீங்க வளரணும் ஜனம் யாருக்கும் இல்லை ஜனம் ஒரு செய்தியை சொல்றாங்க அதே போல மற்ற நிறுவனங்களும் ஒரு செய்தியை சொல்றாங்க இது ஒரு ஆக்கப்பூர்வ நிகழ்வாக இருக்கணும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து அவங்க கேமராவை போட்டிருந்தாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடியவர்கள் நாமளாகத்தான் இருப்போம் ஏன்னா ஒரு செய்தி நிறுவனத்துக்குள்ள ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கணும் ஆரோக்கியமான போட்டி இருக்கணும் அதனால் எல்லோருமே எல்லா சேனலையும் ஒரு ஆரோக்கியமான போட்டியாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் முயற்சி செய்து வளரணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கணும் தேசிய சித்தாந்தத்தை கொண்டு வரணும் ஆன்மீக சித்தாந்தத்தை கொண்டு வரணும் தாய்மொழி தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றை இன்னும் ஆழமாக வேறுபட செய்ய வேண்டும் அதையெல்லாம் ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் நிறைய பெரியவங்க அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை ஏன்னா அவங்கெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் குடும்பத்தை விட்டு விட்டு அவங்க குடும்பம் எங்கேயோ இருக்கிறாங்க ஒரு பைய எடுத்து தோளில் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு வீட்டில் சாப்பாடு கிடைக்கும் அந்த வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு எதையும் எதிர்பார்க்காம ஒரு சைலண்ட்டான ஒரு ஆர்மி இன்னைக்கு அந்த பாரத தேசத்தை கெட்டியாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது ஆர்எஸ்எஸ் பேரியும் நூறாவது அடி அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள் ரொம்ப அமைதியாக எங்கேயுமே பேய தெரியாத பல மனிதர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிச்சயமாக ஜனம் வரக்கூடிய காலத்துல இன்னும் உயரத்தை உயரத்துக்கு போகும் பல சாதனைகளை செய்யும் வெளிப்படையான பல முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு சொல்வார்கள் என்று சொல்லி அண்ணன் மது அவர்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய நான் ஆசை ஆசைக்கு உண்மையாலுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ட் பர்சன் ஒருத்தர் இருக்காங்கன்னா ஐயா மது அவர்கள் நேர்மையானவர் பிஸ்னஸ் மேன் வேலையை வந்து ஒரு கர்ம யோகியாக தவமாக செய்கிறாங்க ஆனால் நிச்சயமாக வருகின்ற காலம் உங்கள் பனிச்சுமை குறையட்டும் இன்னும் பல வெற்றிகள் இந்த நிறுவனத்துக்கு தேடி வரட்டும் நீங்கள் அமைதியாக இதே போல இந்த நிர்வாகத்தை வழிநடத்தி எல்லோரையும் அரவணைத்து நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரிய தலைவர்களுக்கும் எல்லா கட்சியை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா